ஹாய் நண்பர்களே, நலம் த்ரீ சிக்ஸ்டி சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்ம வீடியோல எதை பத்தி பேச போறோம்னா, நம்ம தமிழ்நாட்டுல வெயில் காலம் வந்தாலே எல்லாருமே குடிக்க துடிக்கிற ஒரு பொருளை பத்தி தாங்க பார்க்க போறோம். அதுதாங்க ஜவ்வரிசி. ஜவ்வரிசி சேர்க்காத பாயாசம், கூழை நம்ம வெயில் காலத்துல பார்க்கவே முடியாதுங்க. குழந்தைங்கள்ல இருந்து பெரியவங்க வர எல்லாருமே ரசிச்சு சாப்பிட்ற உணவு தான் இது. ஆனா இதோட சேர்த்து ஒரு கேள்வி எப்பவுமே எழும், ஜவ்வரிசி உண்மையிலேயே ஆரோக்கியமா, இது நன்மைகள் என்னென்ன, இது அதிகமா சாப்பிட்டா ஏதாவது பாதிப்பு இருக்கா அப்படின்றத பத்தி தான் இன்னைக்கு வீடியோல இதை பத்தி தான் நம்ம முழுசா பார்க்க போறோங்க. அதுக்கு முன்னாடி நலம் த்ரீ சிக்ஸ்டி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். ஃபர்ஸ்ட் ஜவ்வரிசி அப்படின்னா என்ன, அது எப்படி தயாரிக்கிறாங்கன்னு தெரியுமா? ஜவ்வரிசி அப்படின்னா ஆங்கிலத்துல சாகோ அப்படின்னு சொல்றாங்க. இது மரவள்ளி கிழங்குல இருந்து தயாரிக்கப்படுது. அந்த கிழங்க நல்லா கழுவி வேக வச்சு உலர்த்தி சுண்டி உருண்டையா வடிவம் கொடுக்கறாங்க. நம்ம வீட்டுல பாயாசம், கூழ், வடை, அடை, கஞ்சின்னு பல வகைகள்ல இந்த ஜவ்வரிசியை பயன்படுத்தப்பட்டு வந்துட்டு இருக்கு. நூறு கிராம் ஜவ்வரிசியில கார்போஹைட்ரேட் தொண்ணூறு கிராம் வரை இருக்கு. புரதம் ஜீரோ புள்ளி ரெண்டு கிராம் இருக்கு. கொழுப்பு ஜீரோ புள்ளி ஒரு கிராம் இருக்கு. நார்ச்சத்து ரொம்பவே குறைவுங்க. கால்சியம், இரும்பு, பொட்டாசியம் சிறிதளவு இருக்கு. அதாவது இது ஒரு எரிசக்தி கொடுக்கிற உணவு அப்படின்னு சொல்லப்படுது. பாக்குறதுக்கு முத்து போல இருக்கிற இந்த ஜவ்வரிசியில ஏராளமான நன்மைகள் இருக்குங்க. மிக எளிதா ஜீரணமாகக்கூடிய உணவுகளை இதுவும் ஒண்ணு. இந்திய சமையலறையில எளிதா காணக்கூடிய இதை வச்சு பாயாசம், கிச்சடி, வடைகள் போன்ற உணவுப் பொருட்களை நம்மளால தயாரிக்க முடியும். சாதத்துக்கு மாற்றா இந்த ஜவ்வரிசியை நம்ம எடுத்துக்கொள்ளலாம். ஜவ்வரிசியில புரதம், கால்சியம், இரும்பு, மெக்னீசியம் மற்றும் பொட்டாசியம் போன்ற சத்துக்கள் நிறைஞ்சிருக்கு. இதோட கலோரிகளோட அளவு மிக குறைவுங்க. இது உடலுக்கு தேவையான ஆற்றலை வழங்குறது மட்டும் இல்லாம எலும்புகளுக்கு வலுவை சேர்க்குது. இதை உணவுல சேர்த்துக்கொண்டோம் அப்படின்னா நாள் முழுவதும் நம்மளால உற்சாகமா இருக்க முடியும். உடலுக்கு தேவையான அளவு கார்போஹைட்ரேட்டுகள் இதுல இருக்கு. வாயு பிரச்சனைகள் மற்றும் வீக்கம் போன்ற பிரச்சனைகளை உடனடியா இது தடுக்குது. அது மட்டும் இல்லாம உடல்ல கொலஸ்ட்ரால் அளவை அதிகரிச்சு ஆரோக்கியமா இருக்க இது உதவியா இருக்குங்க. இதுல போலிக் அமிலம் மற்றும் வைட்டமின் பி இருக்கிறதால கர்ப்பிணிகள் தங்களோட உணவுல சேர்த்துக்கொள்றது ரொம்பவே அவசியங்க. அது மட்டும் இல்லாம வைட்டமின் கே இருக்கிறதால மூளைக்கு ரொம்பவே நல்லது. இந்த ஜவ்வரிசி சாப்பிடும்போது நம்மளோட இதய வால்வுகள்ல அழுத்தம் ஏற்படாம இருக்க அதுல இருக்கிற சத்துக்கள் மிகவும் பயனுள்ளதா இருக்கும். ரொம்பவே சோம்பலா இருக்கிறவங்க இந்த ஜவ்வரிசியை சாப்பிட்டாங்க அப்படின்னா உடனடி ஆற்றல் அவங்களுக்கு கிடைக்கும். காய்ச்சல், வயிற்றுப்போக்கு போன்ற உடல்நல குறைபாடுகள் உள்ளவங்க இந்த ஜவ்வரிசி சாதத்தை எடுத்துக்கொள்றது ரொம்பவே நல்லது அப்படின்னு ஊட்டச்சத்து நிபுணர்கள் கூறுறாங்க. சாதத்தை சாப்பிட்றதால உடல் எடை கூடும். இதுல நல்ல அளவு கார்போஹைட்ரேட் மற்றும் கலோரிகள் இருக்குங்க. இது எடையை அதிகரிக்க உதவுது. உடல் மெலிதா இருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பா உங்க உணவுல இந்த ஜவ்வரிசியை சேர்த்துக்கொள்ளுங்க. இது உடலை கட்டுப்போகவும் திடகாத்திரமாகவும் மாற்ற உதவியா இருக்கு. எலும்புகளை வலுவாக்குது. ஜவ்வரிசி சாதத்தை தினமும் நம்ம உணவுல சேர்த்துக்கொண்டோம் அப்படின்னா எலும்புகள் வலுவடையும். இதுல நல்ல அளவு கால்சியம் மற்றும் மெக்னீசியம் இருக்குங்க. இது எலும்பு வளர்ச்சி மற்றும் வலிமையை ஊக்குவிக்குது. இது தவிர இரும்பு சத்து உள்ளதுங்க. இது ஆஸ்டியோபோரோசிஸ் அபாயத்தை குறைக்குது. உயர் ரத்த அழுத்த பிரச்சனையை நீங்க சமாளிக்க விரும்புனீங்க அப்படின்னா ஜவ்வரிசி சாப்பிட்றத நிபுணர்கள் பரிந்துரைக்கிறாங்க. இதுல நார்ச்சத்து, பாஸ்பரஸ், பொட்டாசியம் மற்றும் பிற ஊட்டச்சத்துக்கள் இருக்கிறதால இது ரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்துறது மட்டும் இல்லாம உடல்ல இருக்கிற கொலஸ்ட்ரால் அளவையும் குறைக்குது. இந்த ஜவ்வரிசி மூளை ஆரோக்கியத்தையும் மேம்படுத்துதுங்க. இதுல இருக்கிற ஃபோலேட் மூளை பிரச்சனைகளை தடுக்குது. வெயில் காலத்துல உடல் வெப்பம் அதிகரிக்கும் போது ஜவ்வரிசி கூழ் ஒரு சிறந்த தேர்வா இருக்குங்க. உடலுக்கு உடனடி குளிர்ச்சியை தருது. தாகத்தை அடக்கி உடல் ஈரப்பதத்தை சீராக்குது. மாணவர்கள், வேலை செய்யறவங்க, விளையாட்டு வீரர்கள் ஆகியோர்களுக்கு சிறந்த எனர்ஜி பூஸ்டரா இது வேலை செய்யுதுங்க. உடல் சோர்வு போன்றவற்றை போக்கி புத்துணர்ச்சியை தருது. செரிமானத்துக்கு உதவுது. ரொம்பவே எளிதா ஜீரணமாகிற உணவுல இதுவும் ஒண்ணுங்க. வயிற்றுல எரிச்சல், மலச்சிக்கல் இல்லாம செரிமானத்தை சரியா வைக்க இது உதவியா இருக்கு. நோயிலிருந்து மீளும் நேரத்துல சிறந்த உணவுன்னு சொல்லப்படுது. காய்ச்சல், வயிற்று கோளாறு, அறுவை சிகிச்சைக்கு பிறகு உடல் பலம் திரும்ப பெற வேண்டும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த ஜவ்வரிசி கூழ் ரொம்பவே சிறந்ததுங்க. உடல் எடை ரொம்பவே குறைவா இருக்கிறவங்களுக்கு இந்த ஜவ்வரிசி வழியா எடை கூடலாம். இது அதிக கலோரி கொண்டது அப்படின்றதால உடல் எடை சீராக உயருங்க. ரத்த ஓட்டம் சீராகும். ஜவ்வரிசியில உள்ள சிறிய அளவு இரும்பு மற்றும் கார்போஹைட்ரேட் ரத்த ஓட்டத்தை மேம்படுத்துது. கர்ப்பிணி பெண்களுக்கு நன்மை அளிக்குதுங்க. ஜவ்வரிசி கூழ் கர்ப்பிணிகளுக்கு ஆற்றலை தரும். செரிமானம் சுலபமாகும். ஆனா அளவோட சாப்பிடுறது ரொம்பவே நல்லதுங்க. அதிகமா சாப்பிட்டா சில பக்க விளைவுகள் ஏற்படலாம். இந்த ஜவ்வரிசியை நம்ம அதிக அளவுல சாப்பிட்டோம் அப்படின்னா எடை அதிகரிக்கும். ஜவ்வரிசி கார்போஹைட்ரேட் நிறைந்தது. தினமும் அதிக அளவுல சாப்பிட்டா கொழுப்பு சேரும். சோ உடல் எடை சீக்கிரமா அதிகரிக்கும். சர்க்கரை நோயாளிகள் தவிர்க்கிறது நல்லதுங்க. ஜவ்வரிசி ஹை கிளைசமிக் இண்டெக்ஸ் கொண்டதுங்க. ரத்த சர்க்கரை அளவை வேகமா உயர்த்தும். நார்ச்சத்து குறைவு அப்படின்றதால செரிமானம் எளிதா இருந்தாலுமே நார்ச்சத்து இல்லாததால அடிக்கடி சாப்பிட்டா மலச்சிக்கல் ஏற்படும். இந்த மரவள்ளி கிழங்குல உள்ள நச்சு நீக்கப்படாததால ஒரு சிலருக்கு ஆபத்து இருக்கு. சில குறைந்த தரமான ஜவ்வரிசி தயாரிப்புகள்ல மரவள்ளி கிழங்கு நச்சு முறையாக நீக்கப்படாம இருக்கலாம். அதனால நம்பகமான நிறுவனத்தோட பொருளை மட்டுமே வாங்கி சமைக்கிறது நல்லதுன்னு சொல்லப்படுது. அலர்ஜி பிரச்சனை. ஒரு சிலருக்கு ஜவ்வரிசி சாப்பிட்டதும் வயிற்று வீக்கம், வாயு, தோல் எரிச்சல் போன்றவை ஏற்படலாம். இந்த ஜவ்வரிசியை எப்படி சாப்பிடலாம் தெரியுமா? ஜவ்வரிசி கூழ் வெந்தய நீர்ல வேக வச்சு கொஞ்சமா பால் சர்க்கரை சேர்த்து குடிக்கலாம். javvarisi payasam நெய், முந்திரி, ஏலக்காய் சேர்த்து கொஞ்சமா இனிப்பு சேர்த்து நம்ம இதை குடிக்கலாம். javvarisi vadai அப்படி இல்லைன்னா உப்புமா கார உணவாகவும் நம்ம இதை பயன்படுத்தலாம். குளிர்ந்த ஜவ்வரிசி நீர் வெயில்ல குளிர்ச்சி தரும் சிறந்த பானமா இது கருதப்படுது. இந்த ஜவ்வரிசி நீரை யாரெல்லாம் சாப்பிடணும், யாரெல்லாம் தவிர்க்கணும்ன்றதை பத்தி சொல்றேன். குழந்தைகள் சாப்பிடலாம். கர்ப்பிணி பெண்கள் அளவோடு சாப்பிடலாம். உடல் பலம் தேவைப்படுறவங்க இதை எடுத்துக்கலாம். உடல் வெப்பம் அதிகமா உள்ளவங்க ரெகுலரா இதை யூஸ் பண்ணலாம். சர்க்கரை நோயாளிகள் தவிர்க்கிறது நல்லது. கொழுப்பு பிரச்சனை இருக்கிறவங்களும் தவிர்த்திடலாம். எடை குறைக்க முயற்சிக்கிறவங்க கண்டிப்பா இதை சாப்பிடவே கூடாது. இந்த ஜவ்வரிசியில புரதம், கார்போஹைட்ரேட், கால்சியம், இரும்பு மற்றும் பொட்டாசியம் போன்ற சத்துக்கள் நிறைஞ்சிருக்குங்க. இது உடலுக்கு தேவையான ஆற்றலை வழங்குது, எலும்புகளை வலுப்படுத்துது மற்றும் உடல் எடை அதிகரிக்கவும் உதவியா இருக்கு. ஜவ்வரிசியோட சத்துக்கள் இதய ஆரோக்கியத்தையும் மேம்படுத்துது, செரிமானத்தை எளிதாக்க உதவுது. ஜவ்வரிசியில உள்ள கார்போஹைட்ரேட் மற்றும் பிற சத்துக்கள் உடலுக்கு தேவையான ஆற்றலை அளிச்சு நாள் முழுவதும் நம்மள உற்சாகமா இருக்க உதவியா இருக்கும். இதுல இருக்கிற கால்சியம் மற்றும் பாஸ்பரஸ் போன்ற சத்துக்கள் எலும்புகளை வலுப்படுத்த உதவுதுங்க.
ஒல்லியா இருக்கிறவங்களுக்கு ஜவ்வரிசியில உள்ள அடர் கார்போஹைட்ரேட்டுகள் உடல் எடையை அதிகரிக்க உதவியா இருக்கும். ஜவ்வரிசி சாப்பிட்றது இதய ஆரோக்கியத்தை மேம்படுத்த உதவுதுங்க. இது செரிமான மண்டலத்தை ஆரோக்கியமா வச்சிருக்க உதவுது. ரத்த சோகை போன்ற இரும்பு சத்து குறைபாட்டை குறைக்க இந்த ஜவ்வரிசி உதவியா இருக்கு. இந்த ஜவ்வரிசியில உள்ள சத்துக்கள் நரம்பு மண்டலத்தை பலப்படுத்த உதவியா இருக்குங்க. இந்த ஜவ்வரிசி அப்படின்றது ஒரு எளிய உணவா இருந்தாலுமே அதுல நிறைஞ்சிருக்கிற ஆற்றல் நமக்கு பெரிய நன்மைகளை தருது. ஆனா எல்லாத்த போலவும் இதுக்கும் அளவோடு சாப்பிடுறது தான் நல்லது. சரியான அளவை எடுத்தோம் அப்படின்னா ஜவ்வரிசி உங்க எடல் உடலை குளிர்ச்சி செய்து புத்துணர்ச்சி தருது. அதிகமா எடுத்தோம் அப்படின்னா சர்க்கரை, எடை பிரச்சனைகள் ஏற்படலாம். சோ நம்ம முன்னோர்கள் சொல்றது மாதிரி அளவு மிதம் ஆரோக்கியம் நிதம் அப்படின்றத ஞாபகத்துல வச்சுக்கோங்க. உங்கள எத்தனை பேர் இதுக்கு முன்னாடியில இருந்தே இந்த ஜவ்வரிசியை ரெகுலரா யூஸ் பண்றீங்கன்றத பத்தி கமெண்ட்ல சொல்லிடுங்க. இன்னைக்கு நான் சொன்ன விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும்னு நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த ஒரு அற்புதமான வீடியோல சந்திக்கிறேன். அது வரைக்கும் பை.